நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, பிஎஃப் ஆபீஸ், அதாவது இபிஎஃப்ஓன்னு சொல்லுவாங்க. இந்த பிஎஃப் ஆபீஸ்ன்னு சொன்னானா எம்ப்ளாய் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஒட்டுமொத்தமாக 250 பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த 250 காலி பணியிடங்கள் என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆபீசரும் அக்கௌண்ட்ஸ் ஆபீசரும் வந்து கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவிடென்ட் ஃபண்ட் கமிஷனர் போஸ்டிங்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மூன்று வகையான போஸ்டிங் தான் வந்து 250 பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 18/8/2025ன்னு சொல்லியிருக்காங்க. இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான ஃபுல் டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்குள்ள முதல் வீடியோ வரைக்கும் இல்ல அப்படின்னா ஆட்டு கார்டில் வந்து கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க